அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். நம்ம சில பேர் கொஞ்சம் குண்டாக இருப்போம் பார்த்தீங்களா? நமக்கு மெலியணும்னு ஆசை இருக்கும். எவ்வளவோ சாப்பாடை கட் பண்ணி பார்ப்போம், ஆனால் மெலிவே செய்ய மாட்டோம், அப்படியே தான் இருப்போம். அதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் ஒரு இப்படி சின்ன வெங்காயமும் ஒரு நாலு வெங்காயம் எடுத்துக்கிடுங்க. இந்த உரலில் போட்டு நல்லா நம்ம இடிச்சுக்கலாம். நல்லா நச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேன் எலுமிச்சம்பழம் சாரெலாம் புளியும் போது நல்ல பேஸ்ட் கணக்கு ஆயிரும். இது இப்படியே நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கிட்ட கிடச்சிட்டு நம்ம கிண்ணத்தில் வச்சுக்கலாம். இந்த முருங்கை இலையை நம்ம உருவி கொஞ்சம் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிடுங்க, தண்ணி இல்லாமல். நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால தான் இவ்வளோக்குள்ளே தேவைப்படுது. அம்மி இருந்தால் ஒரு இணுக்கு போதும் நீளமாக. அதில் நாலஞ்சு கவர் இப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும் போதும். நம்ம அரைச்சி நல்லா எடுத்துடலாம் பேஸ்ட்டாக ஒரு ஸ்பூன். நம்ம அம்மி இல்லாதனால மிக்சிக்காக இப்போ கூட கொஞ்சம் நம்ம இப்படி உருவி அரைக்க வேண்டியது இருக்குது. ஒரு ஸ்பூன் தான் பேஸ்ட்டு தேவை. பாருங்கள், போதும். இதை நல்லா கழுவி புழிஞ்சு போட்டு மிக்சியில் போட்டு நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இப்போ அரைச்சி கொண்டு வரேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம அவ்வளோ கீரை போட்டுமே பாருங்கள் எவ்வளோகான்னு இருக்குன்னு. மிக்சினால கொஞ்சம் நல்லா போட்டால் தான் அரையும். இப்போ நல்லா நம்மளுக்கு அரைஞ்சிட்டு நல்லா பேஸ்ட்டாக கிடச்சிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் நிறைய நம்ம எடுத்துக்கலாம். ஏற்கனவே சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கோம். அதில் நம்ம கீரையையும் அரைச்சி வச்சுருக்கோம்ல. இப்போ அந்த அரைச்ச கீரையை அப்படியே ஒரு ஸ்பூன், ஒரு ஒன் சின்ன ஸ்பூனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். போதும். பார்த்தீங்களா எப்படி பசக்கணக்கு இருக்குன்னு. இதில் இப்போ இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு, இது பெருசாக இருக்கிறதுனால நம்ம பாதி ஊற்றினா போதும். இதை அரைச்சி பாதி நம்ம ஊற்றிக்கலாம். சின்ன பழமாக இருந்தால் ஒரு பழத்தையும் புழிஞ்சிருங்க. நம்ம பெருசுன்னா சாறு நல்லா நிறைய இருக்குது, இதில் பாதி போதும். இப்போ நம்ம இதுக்கு ரெண்டு ஸ்பூன் நம்ம தேன் ஊற்றிக்கலாம். இதை மட்டும் காலைல காலைல நீங்கள் எந்திரிச்ச உடனே நல்லா இப்படி நாலு பொருளையும் எடுத்து இப்படி அரைச்சி நல்லா கலந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதை குடிச்சு பாருங்க. அப்புறமா நீங்கள் நிறுத்து பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் எடை குறைஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு எவ்வளோக்குள்ளே குறையணுமோ அது வரைக்கும் குறைஞ்சிட்டு அப்புறமா நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கூட எடுத்துக்கலாம். இதை கண்டிப்பாக அம்மா சொன்னோம்னு இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, உடல் எடை குறையும். நல்ல இது ஒரு குறையிறதுக்கு ஒரு நல்ல மருந்து. எத்தனையோ வகை மருந்து இருக்குது, அதில் இது ஒரு மருந்து. இது நல்ல கண்டிப்பாக உங்களுக்கு எடை குறையும். இது குடிக்கிறதுக்கு ஒன்றுமே தெரியாது. நல்ல எலுமிச்சம்பழமும் தேனும் சேர்ந்துருக்கிறதுனால குடிக்க ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு இனிப்பும் புளிப்புமா சேர்ந்த மாதிரி இருக்கும். அழகாக நீங்கள் குடிச்சிடலாம். காலைல காலைல எந்திரிச்ச உடனே இப்படி அரைச்சி கலக்கி இதை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீங்கள் அப்புறமா காஃபியோ டீயோ எது வேணாலும் சாப்பிட்டுக்கிடுங்க. இதை குடிச்சு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது, உடம்பு கண்டிப்பாக மெலியும். இந்த உடம்பு குறையிறதுக்கான அம்மா செஞ்ச மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Thank you. செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்களாக்கும் நல்ல உடம்பு குறையும். ஃபர்ஸ்ட்டில் வேணாலும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னக்கூட்டி எடை போட்டு பார்த்துக்கிடுங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோ இருப்போம் நம்ம தெரியும். இதை அப்படி நீங்கள் ஒரு வாரம் குடிச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ரெண்டு மூணு நாலு வாட்டி நீங்கள் இதை குடிச்சதுக்கு அப்புறமா அப்புறம் நீங்கள் எடுத்து பாருங்க. நெருக்கும்போது உங்களுக்கு எடை குறைஞ்சிருக்கிறது நல்லா தெரியும். அப்புறம் நம்ம பார்க்கவும் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நல்லா வரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதை குடிச்சு பாருங்க. அப்புறமா நீங்கள் நிறுத்து பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் எடை குறைஞ்சிருப்பீங்க.